பெரிய அளவிலான திட்டங்களை மேற்கொள்ளும் கூட்டுறவு கழகங்களுக்கு இவ்வாண்டு ஏப்ரல் மாதம் வரை மலேசிய கூட்டுறவு ஆணையம் எஸ்கேஎம் எட்டு கோடியே ஐம்பத்து ஒன்பது லட்சம் ரிங்கிட்டை டிஎம்பி எனப்படும் சுழல் முறை மூலதன நிதி உதவியாக வழங்கியுள்ளது. இத்திட்டம் நிதி உதவியை ஏற்படுத்துவதை எளிமைதா எளிதாக்குவதோடு இன்னும் அதிகமானோர் தொழில் முனைவோர் துறையில் ஈடுபடுவதை ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.
ஸோ இந்த யூனிட் வந்து எல்லாம் அவங்கள விற்று முடிச்சிருக்காங்க. ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு யூனிட் வந்து அவங்கள வந்து இந்த ப்ரோசஸ், ஏன்னா அவங்கள லோனுக்கு வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் டோட்டலி சோல்ட் ஆஃப். இன்னொன்று வந்து டத்தோ சசிக்கு வந்து நேசா மூலியமாக வந்து எஸ்கேஎம் கூட வேலை செஞ்சுட்டு தபுங் மொலங் மொடால் புசிங்கன்ல அவங்கள வந்து ஃபண்ட் கிடச்சிச்சு. ஸோ அது அந்த ஜாயிண்ட் வெஞ்சர் கூட அவங்கள வந்து எஸ்கேஎம் கூட வேலை செஞ்சுட்டு தான் இன்றைக்கி வந்து இந்த ஹவுசிங் ப்ராஜெக்ட் வந்து ஒரு சக்ஸஸாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
மேம்பாட்டு திட்டங்களை அமல்படுத்தும் பொருட்டு நிதி வழங்குவதில் கூட்டுறவு கழகங்களுக்கு உதவுவதை நோக்கமாக கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நிதி நிகழ்ச்சி சட்டத்தின் கீழ் டிஎம்பி எஸ்கேஎம் வழியான நிதி சேவைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டன. அதே வழியில் கூட்டுறவு கழகங்களில் உறுப்பினர்களின் நலனுக்காக இந்திய கூட்டுறவு காங்கிரஸ் ஒன்றை உருவாக்க தங்கள் தரப்பு திட்டமிட்டுள்ளதாகவும் ரமணன் தெரிவித்தார்.
நானூறு ஐநூறு கிட்ட கோப்ராசி இருக்குது. இந்த ஐநூறு கோப்ராசி வந்து two hundred and fifty thousand இந்தியர்கள் வந்து இந்த கோப்ராசியாக மெம்பராக இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெப் நம்மளை எடுத்தோன்னா நிறையா வந்து நம்மளோட சமுதாயம் வந்து அவங்களோட எக்கானமிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து நம்மளை மே மேலே எடுத்து வர முடியும் இந்த கோப்ராசியோட மூவ்னால. அது இன்னும் நம்ம கொஞ்சம் சொல்லணுன்னா தபுங் மொடால் புசிங்கான் இருக்குது. அந்த டூ ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கும் முப்ப தேர்ட்டி மில்லியன் வரைக்கும். ஸோ அது பாய்ச்சிட்டு இந்த கோப்ராசி எல்லாம் அவங்களோட பிஸ்னஸ் வந்து ஏற்றலாம்.
சில கலந்துரையாடல்களுக்கு பின்னர் இந்திய கூட்டுறவு காங்கிரஸ் உருவாக்கப்படும் தேதி அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். நெகிரி செம்பிலான் ராந்தாவ் தமான் நேசா டெலிமாவில் நேசா கூட்டுறவு கழகத்தின் வீட்டுச்சாவி ஒப்படைக்கும் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்த போது டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இதனிடையே வீட்டுச்சாவி பெற்றுக்கொண்ட சிலர் தங்களின் மகிழ்ச்சியை பெர்னாமாவிடம் பகிர்ந்து கொண்டனர்.
இது என் ஃபர்ஸ்ட் ஹவுஸ் நேசா டெலிமா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடு வாங்குறதுக்கு. எனக்கு நேசா வந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. வீடும் லுவாஸாக இருக்குது, அத்திப்போஸாக இருக்குது.
Uh, This is my first house, of course. Then ரொம்ப சந்தோஷமா இருக்கு because uh, the price very relevant to the current market price. Uh, the house also quite big.
இந்தியர்களுக்கான ஒரு சிறந்த வாய்ப்பாகவும் இந்த வீடமைப்பு திட்டம் அமைந்துள்ளதாக அவர்கள் கூறினர்.